வசதி படைத்த ஒரு இளைஞன் Jesus வை சந்திக்கின்றான். அந்த இளைஞனிடத்திலே நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது, மனதிலே மகிழ்ச்சி இருந்தது, இறைவனை பற்றிய அறிவும் இருந்தது. ஆகவே Jesus விடம் சென்று அவன் கேட்கின்றான், நான் முடிவில்லா வாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும்? Jesus அவனிடத்தில் சொல்லுகின்றார், விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, உன் தாய் தந்தையை மதித்து நட, பொய்ச்சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே என்று சொல்லுகின்றார். அதற்கு அந்த இளைஞன் என்ன சொல்லுகின்றார்? ஆண்டவரே, நான் இவற்றையெல்லாம் சரியாக தான் செய்து கொண்டிருக்கின்றேன், கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றேன் என்னுடைய இளமையிலிருந்தே. அப்படி என்றால் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கின்றார். அந்த குடும்பம் அவரை சரியான விதத்தில் வழிகாட்டி இருக்கின்றது. அந்த வழிகாட்டுதலின்படி அந்த இளைஞன் சென்று கொண்டிருக்கின்றான். ஆனால் அங்கேயும் ஒரு சிறிய சிக்கல் உருவாகுகிறது. Jesus கூறுகின்றார், அப்படி என்றால் உன்னிடம் உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லுகின்றார். அங்குதான் இடிக்கிறது. ஏனென்றால் அந்த இளைஞன் செல்வத்தின் மீது பற்று கொண்டவனாக இருக்கின்றான். செல்வம் என்றால் இந்த பூமி, அதாவது அவர்களிடமிருந்த நிலமாக இருக்கலாம், பொன்னாக இருக்கலாம், நகையாக எதுவாகவும் இருக்கலாம். அதன் மீது அவனுக்கு பற்று அதிகமாக இருக்கிறது. ஆகவே முக வாட்டத்துடன் செல்வதாக இன்றைய நற்செய்தி குறிப்பிடுகிறது. ஆக இறைவனை நாம் சென்றடைய வேண்டுமென்றால் அதற்கு ஒன்றே ஒன்றுதான் வழி. நாம் எப்படி வந்தோமோ அப்படியே செல்ல வேண்டும். வரும்பொழுது எந்த ஒரு ஆசைகளையும் நமக்குள் புகுத்தி கொண்டு நாம் வரவில்லை. வரும்பொழுது நிர்வாணமாக வந்தோம், நிர்வாணமாக செல்லப் போகிறோம். ஆக இந்த உலகில் உள்ள எதையும் நாம் சுமந்து செல்ல முடியாது என்பதுதான். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு யார் என்று பார்த்தால் புனித பிரான்சிஸ் அசிசியார். வசதி படைத்த குடும்பத்திலே பிறக்கின்றார், சுகபோக வாழ்வு, இப்படி அனைத்தும் இருந்தும் அதில் அவர் மகிழ்ச்சியை அனுபவிக்கவில்லை. ஆகவே தன்னுடைய பணத்தை, தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய பதவி அனைத்தையும் துறக்கின்றார். விலை உயர்ந்த ஆடைகளை எல்லாம் திருப்பி அனுப்புகின்றார். எனக்கு எதுவும் வேண்டாம் என்று ஏழைகளோடு ஏழையாக ஏழைகள் மத்தியிலே வாழ ஆரம்பிக்கின்றார். அவருடைய தந்தைக்கு கோபம் வருகிறது. கோபம் கொள்கின்றார். அதற்கு இவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? எனக்கு ஒரே ஒரு தந்தை இருக்கின்றார், அவர் விண்ணகத்தில் இருக்கின்றார். ஆக ஏழ்மை, தாழ்ச்சி, ஏழைகளுக்கு உதவுதல் என்ற அடிப்படை பண்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு புனிதராக இருக்கின்றார். இவர்தான் இன்றைய நற்செய்தி சொல்லப்படுகின்ற மனிதராக தென்படுகின்றார். கடவுளுக்காக அனைத்தையும் இழப்பது.
கடவுளுக்காக, கடவுளோடு ஒன்றித்திருப்பதற்காக நம்மிடம் உள்ள அனைத்தையும் இழப்பது. இந்த அனைத்தையும் இழப்பது என்ற சிந்தனையின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்று நம்மிடமெல்லாம் செல்வம் அதிகம் இருக்காது. செல்வம் இருக்கின்றவர்களிடம் இருக்கும், எல்லாரிடம் இருக்கின்ற சொல்ல முடியாது. அப்படி என்றால் எனக்கும் கடவுளுக்கும் தடையாக இருப்பது எது? அந்த இளைஞனுக்கு கடவுளுக்கும் தடையாக இருந்தது செல்வம். எனக்கும் கடவுளுக்கும் தடையாக இருப்பது எது என்று பார்க்கின்ற பொழுது தற்பெருமையாக இருக்கலாம், சுயநலமாக இருக்கலாம், என்னுடைய சுகபோக வாழ்வாக இருக்கலாம், என்னுடைய உலக இன்பமாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொன்று தடையாக இருக்கும். ஆக அந்த தடைகளை உடைத்தெறிய வேண்டும். ஒருவேளை நாம் இந்த கேள்வியை, ஆண்டவரே நான் நிலைவாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும் என்று நான் கேட்டேன் என்றால், அவர் என்னிடம் இருக்கின்ற என்னுடைய பலவீனத்தை தான் சொல்லுவார், அதை உடைத்தெறி என்று. ஆக அதுபோன்று நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். அந்த பலவீனத்தை நாம் பலம் என்று நினைத்து கொண்டிருப்போம். அது ஒரு சில நேரங்களிலே பலவீனங்கள் பலமாக மாறலாம். அந்த பலவீனங்களை பலவீனங்கள் என்று அறிந்த பின்பு அந்த பலவீனத்தை நாம் துடைத்தெறிகின்ற பொழுது அது பலமுள்ளதாக மாறும். அது வேறு. ஆனால் நாம் எதன் மீதும் பற்று கொண்டிருக்கக்கூடாது. இந்த உலகில் உள்ள எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்றார். ஆக அதுபோன்று இன்னொரு கேள்வி எழலாம். அப்போ நாங்கள் செல்வம் வச்சிருக்கிறவங்கெல்லாம் விண்ணகத்துக்கு செல்ல முடியாதா என்ற ஒரு கேள்வி. இயேசு கிறிஸ்து சம்பாதிக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. வேலை செய், உழைத்து அன்றாடம் உன்னுடைய வாழ்வை நிம்மதியாக நிறைவாக வாழச் சொல்லுகின்றார். ஆனால் யாருக்கும் பயன்படாத விதத்திலே சேமித்து வைக்காதே என்று தான் சொல்லுகின்றார். இன்று கருப்பு பணம் என்று சொல்லுவார்கள். அதுபோன்று பல்வேறு வங்கிகளிலே கோடிக்கணக்கிலே பணம் சேர்த்து வைத்திருப்பார்கள். இன்னும் பல தீவுகளை வாங்கி போட்டிருப்பார்கள். பல லட்சக்கணக்கில் ஏக்கர் கணக்கில் நிலத்தை வாங்கி வைத்திருப்பார்கள். எதற்கென்று அவர்களுக்கும் தெரியாது. ஆக இப்படி யாருக்கும் பயன்படாத விதத்திலே வாங்கி வைத்திருக்கின்ற அந்த சொத்துக்கள் கடவுளின் மகிமைக்காக பயன்படுத்தப்படுகின்றதா? அப்படி பயன்படுத்தப்பட்டால் கடவுளின் பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பது பொருள். ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்த்தவர்களாக இறைவன் கரத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை அன்றாடம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற உமது கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்று நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற செய்தி அருமையான செய்தி. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த உலக இன்பத்திற்காக ஏதோ ஒன்றிற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக உம்மை மறந்துவிட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றோம்.
இன்பங்கள் எங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக. ஆனால் நாங்கள் தேடி ஓடுகின்ற இன்பமும் எங்களுக்கு கிடைப்பதில்லை. அதே நேரத்தில் உம்மை நாங்கள் மறந்தும் இருக்கின்றோம். ஆக ஒரு விதமான தனிமை எங்களுடைய வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. இந்த தனிமையிலிருந்து நாங்கள் போக்கப்படுவதற்கு நீர் ஒருவர்தான் துணை நிற்க முடியும் என்பதை இன்றைய நற்செய்தியின் இறுதி வார்த்தைகள் மூலம் எங்களுக்கு அறிவித்திருக்கின்றீர். மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படியல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்று. ஆக உம்மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு வாழக்கூடியவர்களாக நாங்கள் வாழவும், உம்மையே எங்களுடைய வாழ்வின் அடித்தளமாக கொண்டு உம்மீது எங்களுடைய வாழ்வை கட்டியெழுப்பவும் வேண்டிய ஆற்றலையும் அருளையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.